சமையல் கலையில் டாக்டர் பட்டம் பெற்றவரான செஃப் தாமுவுக்கு மத்திய அரசு நாட்டின் நான்காவது உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது கொடுத்து கௌரவப்படுத்தியுள்ளது. செஃப் தாமு கின்னஸ் சாதனை உட்பட 150 விருதுகளுக்கு சொந்தக்காரர் என்பது பலருக்கும் அறியாத தகவல். பல வருடங்களாக சமையல் துறையில் கோலோச்சி வரும் செஃப் தாமுவுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவித்திருப்பது மிகப்பெரிய கௌரவமாகும். இன்றைய தலைமுறையினர் பலரும் செஃப் வெங்கடேஷ் பட், madhampattyrangaraj இவர்களின் சமையல் குறிப்புகளை தான் பின்பற்றுகின்றனர். ஆனால் 80s 90s கிட்ஸ்களின் சமையல் ஆசான் என்றால் அது செஃப் தாமு தான். செஃப் தாமுவை தற்போதைய தலைமுறையினர் பலரும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பார்த்து ரசிக்கின்றனர். ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஜெயா டிவியில் அறுசுவை நேரம், கேரள மனோரமா தி செஃப் நிகழ்ச்சிகளில் ருசியான அறுசுவை உணவுகளை சமைத்து காட்டி அசத்தி இருக்கிறார். செஃப் தாமுவின் முழு பெயர் தாமோதரன் கோதண்டராமன். இவர் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவருடைய உடல் தோற்றத்திற்கு சமையல் கலையின் மீதான ஆர்வமும் ஒரு காரணம் எனலாம். மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் 2004ஆம் ஆண்டு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்டரிங் டெக்னாலஜியில் டாக்டர் பட்டம் பெற்ற செஃப் தாமு தென்னிந்திய சமையலை உலகளவில் கொண்டு சென்ற பெருமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர். பல நாடுகளில் நடந்த சமையல் கலைஞர்களுக்கான போட்டியில் பதக்கங்களை குவித்தவர். 2010ஆம் ஆண்டு சமையல் கலையில் உலகமே வியந்து பார்க்கும் வகையில் கின்னஸ் சாதனையை செய்த செஃப் தாமு அவர்கள் தனி நபராக காலை 8 மணி அளவில் சமைக்க தொடங்கி அடுத்த 24 மணி நேரமும் தொடர்ந்து சமைத்துக் கொண்டே இருந்தார். 24 மணி நேரம் 30 நிமிடம் 12 நொடிகளில் 617 வகையான உணவுகளை சமைத்து கின்னஸ் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தார். மேலும் 2017இல் செஃப் தாமு தலைமையில் மற்றொரு கின்னஸ் சாதனையும் படைக்கப்பட்டது. மதுரை தமுக்கம் மைதானத்தில் செஃப் தாமு தலைமையில் 20 தோசை மாஸ்டர்கள் இணைந்து 190 கிலோ எடையுடைய 48 அடி நீளமுள்ள தோசையை சுட்டனர். இந்த சாதனைக்கு அவருக்கு இரண்டாவது முறையாக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் கிடைத்தது. ஒரு காலத்தில் செஃப் தாமுவின் சமையல் குறிப்பு புத்தகங்கள் ஆயிரக்கணக்கில் விற்கப்பட்டன. தென்னிந்திய சமையலை கற்க விரும்பிய பிற மாநிலத்தவருக்கும் பிற நாட்டவருக்கும் செஃப் தாமுவின் குறிப்புகள் பெருமளவு உதவின. கேட்டரிங் துறை மட்டுமல்லாமல் சினிமாவில் சாக்லேட், கள்ளப்படம், உள்குத்து, ஒரு பக்கா கதை, சந்தானத்தின் சர்வர் சுந்தரம் போன்ற திரைப்படங்களிலும் செஃப் தாமு அவர்கள் நடித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில், இதுவரை எத்தனையோ விருதுகளை வாங்கியிருக்கிறேன், 150க்கும் மேற்பட்ட விருதுகளை நான் வாங்கும் போது கூட இவ்வளவு சந்தோஷம் அடையவில்லை. ஆனால் இன்று மத்திய அரசு நாட்டின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது கொடுத்து எனக்கு கௌரவப்படுத்தி இருக்கிறது. இந்த விருதினை வழங்கிய மத்திய அரசுக்கும் என்னை ஊக்குவித்த தமிழ் மக்களுக்கும் என்றும் நன்றி கடன் பட்டுள்ளேன் என பெருமிதத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார் செஃப் தாமு.